நீங்க டைரக்ட் பண்ண பனி படம் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து நீங்க ரொம்ப லவ் பண்ற நம்ம கமல் சாரை வச்சு நீங்க ஏதாவது டைரக்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா என்ன மாதிரியான படமா இருக்கும்? எந்த ஜானர்ல பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
தென்னாலி.
தென்னாலி. ஓ,
இல்லை, ஒரு ஆசை சொன்னேன், ஒரு ஆசைக்காக சொன்னேன். அதெல்லாம் பெரிய படம். ஒரு ஆசைக்காக சொன்னேன். நான் அதில் சார் நடிக்கிறது பார்த்து நல்லா அழகா இருக்குல்ல, ஒரு ஆசை இருக்கு, அவ்வளோதான்.
பண்ணலாம், சூப்பரா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். ஸோ நீங்க கமல் சாரை எவ்வளோ லவ் பண்றீங்க அப்படின்றது கமல் சாரே சொல்றாரு. ஷூட்டிங்ல வந்து எல்லாரும் என்ன எல்லாம் நீங்க வந்து I love you I love you daily சொல்லுவீங்கன்னு. இப்போ இந்த அரங்கமே கேட்குற மாதிரி ஒரு வாட்டி சொல்லிடுங்களேன் சார்.
நான் ஒரு வாட்டி அவர் என்கிட்ட சொல்லலை இது வரைக்கும். நானும் பரவாயில்ல, I love you sir.
கமல் sir,
I love you. I love you.
Sir, எத்தனை வாட்டி சொல்றது முக்கியம் இல்ல, இத்தனை பேர் முன்னாடி சொன்னாருன்றதான் முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு மொமெண்ட் அவ்வளோ ஒரு நல்ல மொமெண்ட் உங்களுக்கு. ஸோ thug life எவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஜேர்னி உங்களுக்கு எவ்வளோ ஸ்பெஷல்ன்றது தெரியும். ஒரு சில வார்த்தைகள் படத்தை பற்றியும் இந்த அனுபவத்தை பற்றியும் சார்.
சின்னதாக சொல்லலாம், ஷார்ட்டாக சொன்னால், நம்ம வாழ்க்கையில் போகும்போது சில நிமிடங்கள் மட்டும்தான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக, மலையாளத்தை சொன்னால் சந்திருப்தின்னு சொல்லுவான். எனக்கு அந்த மாதிரி ஒரு நிமிஷம் தான் அது. எனக்கு அந்த அளவுக்கு satisfaction. Mani sir movie, Kamal sir நடிக்கிறாரு, அப்புறம் எல்லாரும் simbu sir, Trisha ma'am, Abhirami, எல்லாரும், Ashok Selvan and dearest Nassar sir, எல்லாருமே சேர்ந்து பார்க்கறது, இந்த படம் பண்ண முடிஞ்சது எனக்கு கிடைச்ச ஒரு blessing. Thank you Mani sir, thank you Kamal sir. அதுதான், அவ்வளோதான். அது மேலே சொன்னால் அது போர் ஆகிடும்.
Thank you. அவ்வளோ மகிழ்ச்சி. இந்த அன்பும் இந்த ஆதரவும் தொடர்ந்துட்டே இருக்கணும். ஃபிஃப்த் அன்னைக்கு உங்களை செலிப்ரேட் பண்ண நாங்கள் waiting. Thank you Nassar sir and thank you Joju sir.
thank you.